Hello friends, welcome to our YouTube channel. Cinema விமர்சனம் பார்க்கலாமா? என்ன திடீர்னு சினிமாம்பிங்க, ஸ்போர்ட்ஸ் தானே பேசுவீங்கன்னு ஸ்போர்ட்ஸும் பேசுகிறோம். இந்த படத்தில் நிறைய ஸ்போர்ட்ஸ் ரெஃபரன்ஸ் இருக்குது, கிரிக்கெட் ரெஃபரன்ஸ்லாம். அது இல்லாமல் நிறைய பேர் இதிலே போடுங்க பேசுங்க. நாங்கள் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்த படம் ஒன்று ரிவ்யூ போட்டால் பார்க்கணுன்னு அது பாருங்கள், ஸ்டார். எனிவேஸ், இது என்ன எப்படி இருக்குது படம்? சம்மர் ஸ்பெஷலு, சம்மர் ஃபன்னு, ஃபேமிலியோடு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். காமெடி காமெடி படம்லாம் எப்போதுமே தெரிஞ்சது தானே. மூளையெல்லாம் கட்டி வீட்டிலே வச்சுட்டு தான் போனோம். சிரிக்கலாம். அந்த ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் தான், சின்ன படம். நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு கதை, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு கதையாக இருந்தது. கதை நீங்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் அதான் கேரக்டர் santhanam. அவர் மெட்ரிமோனியல் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அங்கே வேலை பார்த்துட்டு வெளில பொண்ணு தேடுறாரு. பொண்ணு தே புரோக்கராக வராரு மனோபாலா. அவர் ஒரு ஜமீன் பரம்பரையை காட்டுறாரு. இந்த பரம்பரையில் கல்யாணம் பண்ணி பிரச்சனை சா தீர்ந்துடணும். அப்படி என்ன பிரச்சனை santhanamத்துக்குன்னா, இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்கி ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டாரு. அந்த கடனை அடைக்கணும், வரதட்சணை வாங்கி அடைக்கணும்னு தான் தேடிட்டு இருக்காரு. தேடும்போது எடுத்தோடனே பார்க்குற பொண்ணுங்கள்லாம் யூடியூபர்லாம் நல்லா போட்டு கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. அதில் எடுத்தோடனே ஒரு பொண்ணு சொல்கிறது, எனக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறவ தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கணும்னு. இன்னொரு பொண்ணு சொ இவர் நீ யூடியூபராக இவங்களை கேட்குறாங்க, இருக்கு ஒரு ஐம்பது ஃபாலோவர் இருப்பார் santhanam. பட் அதான் காசு கொடுத்தா தான் கிடைக்குது மில்லியன் கணக்குலன்னு வேறு, அது வேறு தாக்குறாங்க நடுவில். இந்த மாதிரி ஒன்லைனர் யூடியூபர் தாக்குனது நல்லா இருந்தது. ரைட், வெற்றி வேலு மனோபாலா பேச்சை கேட்டு ஒரு கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கே பெரிய ஜமீன் thambiramayya அவர் தான், அவரோட பையன் பாலசரவணன், அவரோட பொண்ணு தான் ஹீரோயின். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் priyalaya, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கல்யாணம் தட்டப்பட்டா நடக்குது, ஜமீன் கா எப்படி நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் எல்லாம் பேங்க்காரன் எல்லாத்தையும் ஜப்தி பண்ணிட்டு போயிரு. அப்புறம் தான் தெரிஞ்சு ஏமாத்திட்டாரு மனோபாலான்னு. வேறு வழி இல்லாமல் மாமனார் மச்சான் பாலசரவணன் ஒய்ஃப் ஆயிடுச்சுன்னு மெட்ராஸுக்கு சென்னைக்கு வந்து வேலை பார்க்க போகிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தான் கதை. இது ஒரு கதை. அந்த அங்கே வந்தது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பாம்பு ஒன்று வெடிக்குது பாம்பே ட்ரெயினில், அப்படி ஆரம்பிக்குது. அப்புறம் ஒரு கேங்கை காட்டுறாங்க, சென்னையில் வைக்க போகிறோம், கேக் வைக்க போகிறோம், கேக்குனா பாமா அப்படின்னு ஒரு டெரரிஸ்ட் கும்பலை காட்டுறேன்னு ஏதோ ஒரு லோக்கல் ரவுடியை காமிச்சாங்க. அதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, கொஞ்சம் சீரியஸ்னஸ் காமிச்சிருக்கலாம். பட் காமெடிக்காக அண்ட் எல்லா காமெடி பஞ்சமே இல்லை, நகைச்சுவை எல்லா பட்டாளமே இருக்குது. thambiramayya, முனிஷ்காந்த், விவேக் பிரசன்னா, பாலசரவணன், லொல்லு சபா இன்னும் இத்தனை வருஷம் ஆகியும் அத்தனை பேருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாருன்னா Santhanam hats off to him, well done. ஏன்னா இப்போ நிறைய பேர் மறந்துடுவாங்க பழைய ஆளுங்களாம். லொல்லு சபா சே சேஷா ஆகட்டும், மாறன், ரோலக்ஸ், நிறைய படத்தை வர தாக்கியிருக்காங்க. அதில் விக்ரம்ன்ற பா விக்ரம் விக்ரம் படம், அந்த டெட் பாடி வச்சு சுற்றும் போது பஞ்சதந்திரத்து மாதிரியே இருந்தது நிறைய சீனு, லிஃப்ட் உள்ள கீழே போடுறது. ஸோ அந்த மாதிரி காமெடிக்கு பஞ்சம் இல்லை. இவர் இருக்கார் அரியர் ஃப்ரெண்ட், அவர் வேறு பாஸ்ன்ற பாஸ்கரன் சுவாமிநாதன் அவர், அப்புறம் கூல் சுரேஷ் அண்ட் மனோபாலா, இதுதான் மொத்த கேரக்டர்ஸ். ரைட், இப்போ அந்த வீடை தேடிட்டு மேனேஜர் ஒருத்தர் வருவார். அவர் தான் விவேக் பிரசன்னா. santhanamத்தை தேடி தெரியாதனமாக ஏதோ ஒரு இதில் கை வைப்பார், கரண்ட் ஷாக் அடிக்கும். ஐயோ அடிப்பா அவர், கட்டையால் அடிக்கணும், கிரிக்கெட் பேட்டால் அடிக்கிறாங்க, செத்துட்டார் அவர். ஆமாம், அதனால தான் கிரிக்கெட் ரெஃபரன்ஸ் கேட்டிங்களே, அதில் ஒரு சீனில் கடைசியில் சொல்லுவார், நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு ஹெல்ப் பண்ணோம் இல்லையா பார்ட்னர்ஷிப்பில், எங்களுக்கு பங்கு கொடு ஐம்பது லட்சத்துனா. ஆமாம், இவர் பெரிய Travis Head Heinrich Klaasen partnership sports reference வருது. அது ஒரு காரணம் இந்த சேனலில் இந்த படம் இதை போடுறதுக்கு. ஒன்று ரெண்டு கொஞ்சம் சப்டியூட்டாக தான் நடிச்சிருக்காரு santhanam. மற்றவங்கள எல்லாரும் காமெடி வீட்டில் கலக்குங்கன்னு விட்டார். நடுவில் ஒன்று thambiramayya ஏதோ சொல்லுவார், அந்த டெரரிஸ்ட் கும்பல்லாம் பிடிக்கும்போது அப்பப்போ சொல்லுவார், ஜெய் ஹிந்த் மாதிரி, என்ன சம்மந்தி படம் பேர் சொல்கிறியா அப்படிம்பார். அது மேரேஜர் லிங்க், இது யதார்த்தமான இது நம்ம மைண்ட் வாய்ஸ் சொல்லுது. ஒன்று உன்னுக்கெல்லாம் போய் டபுள் ரோல் கொடுத்தாங்க பாருங்க விவேக் பிரசன்னா அவர் சொல்கிறது நம்மளோட மைண்ட் வாய்ஸ் சொல்கிற மாதிரி தான். ஏன்னா அவர் டபுள் ரோல், அவர் தான் செத்துருவார், இன்னொரு பாம்பு வைக்கிறவர் அவர் தான். அந்த பணத்தை எடுத்துட்டு சுற்றுறாங்க பாருங்க, அந்த சீலை ரொம்ப நல்லா இருந்தது. santhanam அந்த டெட் பாடியை மார்ச்சிலேருந்து எடுத்து அந்த மார்ச்லேருந்து எப் எடுக்கிறது எப்படி, அதை எப்படி ஏமாத்துறது, ஸ்டெதஸ்கோப்பை மாத்திரைங்கிறது, பல்லாவரம் பிரிட்ஜில் போய் லெஃப்ட் எடுத்து யூட்டர்ன் எடுத்துட்டு வான்னு அந்த இதெல்லாம் காட்டுறதெல்லாம். டெட் பாடியை வச்சுட்டு லிஃப்ட்டுக்குள்ளே, மார்ச்சரிக்குள்ளே, வேனு, ஸ்கூட்ரு, என்ன ஒரு குடோன் உள்ளே போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, பல்லாவரம் பிரிட்ஜு ஒன்று விட்டு வைக்கல. ஃபுல்லுமே சென்னையில் தான் ஷூட்டிங் எடுத்திருக்கேன். நைட் எஃபெக்டில் ரொம்ப நல்லா இருக்குது ஏரியல் ஆங்கிளில் காட்டும்போது. அண்ட் அந்த டெட் பாடியும் அந்த பாம்பு வைக்கிறோம் ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். அதான் டபுள் ஆக்ட் விவேக் பிரசன்னா. அது என்ன ஆச்சு கடைசியில், இவர் இருபத்தஞ்சி லட்சத்தை கடன் அடைச்சாரா, அந்த குண்டு வெடிச்சவங்களை பிடிச்சாங்களா, குண்டு வெடிச்சுதா இல்லையா, இந்த ஃபேமிலி நல்லா ஒன்றா சேர்ந்தாங்களா, இதுதான் கதை. ஹீரோயின் priyalaya ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. டெபு படமா அவங்களுக்கு, டெபு படம் மாதிரியே தெரியல. அண்ட் இப்போ தமிழ் சினிமாவில் பஞ்சம் இருக்குது நிறைய ஹீரோயினுக்கு. ஸோ இந்த நேரத்தில் இவங்க ரொம்ப ஃபண்டாஸ்டிக் ஆக்டிங், டெபு பண்ண மாதிரியே தெரியல. ஏன்னா அவங்க பொதுவாக படத்தில் பொம்மை மாதிரி வந்துட்டு போவாங்க எல்லா ஹீரோயின். இதில் இவங்களுக்கு ஃபுல் படத்துலேயும் சான்ஸ் இருக்குது. santhanam ஒய்ஃபாக வராங்க, கல்யாணம் பண்ணுற இடத்துல ஜமீன் இல்லைனா ஜமீன் இல்லைன்னு சொல்கிற இடத்துல அந்த எமோஷன் காட்டின விதம் அது நல்லா இருந்தது. காமெடி சென்ஸ் ஆஃப் ஹியூமர் நிறைய இருந்தது. அவங்களோட பாடி லாங்குவேஜ் காமெடி பண்ணணும், டெட் பாடி எடுத்துகிட்டு வரும்போது santhanamத்துக்கு அளவுக்கு காமெடி பண்ணால் பாருங்கள், அவங்க பாடி லாங்குவேஜில் ஆகட்டும் ஸ்பீச்சில் ஆகட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டான்ஸ் ரொம்ப நல்லா ஆடுறாங்க. ரெண்டு பாட்டு நல்லா இருக்குது. மாலு மாலுன்னு ஒரு பாட்டு நல்லா இருந்தது. அண்ட் அவங்க ரோல் அவங்க கச்சிதமாக பண்ணி த்ரூ அவுட் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா பொதுவாகவே இப்போ அவ்வளோ சான்ஸ் கிடைக்குது. santhanamத்துக்கும் ஒரு ஹிட்டு தேவை. இப்போ ஏதோ ராமசாமின்னு ஒரு படம் வந்தது, லக்கம்பட்டி ராம, அந்த படம் ஓடல, அதுக்கு முன்னாடிலாம் ஓடலை நிறைய படங்கள். இந்த படம் கண்டிப்பாக ஓடும். ஏன்னா தேட்டரே வேறு ஃபுல்லு, ஹீரோயின் வர சீன்லாம் பயங்கர விசில் பறக்குது தேட்டரில். ஸோ நல்லா இருந்தது அந்த அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம். மியூசிக் டி இமான், இது செகண்ட் படம் santhanamத்துக்குள்ள. இதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்பீங்க, விஎஸ்ஓபி அப்படின்னா வாசுவும் சரவணனும் ஒன்றா படித்தாங்கன்னா டபுள் மீனிங்கில் அந்த டைட்டில் வச்சாங்க. அதாச்சும் ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு போட்டிருக்காரு. நல்லா இருக்குது, மூணு பாட்டும் கேட்குற மாதிரி இருக்குது. டேரக்டர் ஆனந்த் நாராயண் ரொம்ப அழகாக எல்லார்ட்டையும் வேலை வாங்கினதாகட்டும், யார் யாருக்கு எந்த கேரக்டர் கச்சிதமாக இருக்கும்னு பிரமாதப்படுத்தியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மார்ச்சுரி சீனெல்லாம் பாலசவரனெல்லாம் ரொம்ப நல்லா மோஸ்ட் அண்டர் ரேட்டட் ஆக்டர், காமெடி பண்ண தெரியாதவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. இவருக்கெல்லாம் நிறைய சான்ஸ் தரல பாலசரவணன். அவரோட ரோல் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் santhanam நீட்டாக பண்ணியிருக்காரு, டேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் santhanam இன்னும் இந்த உருவ கேலி பண்ணுறதெல்லாம் நிறுத்தணும் santhanam. ஒரு சீனில் டபரா மூஞ்சிங்கிறது எந்த யுகத்தில் இருக்கும் santhanam? ஆர்டிஃபிஷியல் இன்டெலி இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ஏஐ யுகத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் இன்னும் வந்து நைன்டிஸ் கிட்டிஸ் கல்யாணம் ஆகலை இந்த மாதிரி பழைய டைலாக்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறது கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. ஸ்பெஷலி அவர் இதில் பாஸ் என்ற பாஸ்கரில் ஒரு டைலாக் சொல்ல அது ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு. ஏன்னா அது ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன்னு இப்போவும் எல்லா இடத்துலையும் மீ மெட்டீரியலில் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்தது ஆர்யாவாதும். அதே மாதிரி இதில் எடுத்தோன்னே அவர் சொல்கிறார் அவர் என்ன டூ கே கிட்ஸ் எல்லாம் நாலஞ்சு பேரை லவ் பண்ணிகிட்ருக்காங்க, நாங்கள் நைன்டிஸ் கிட்டு ஒரே ஒரு கல்யாணம் பண்ணி நாங்கள் பண்ணுற அவஸ்தை இருக்குது ஐயோ. அதே மாதிரி சொல்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு Santhanam. And show some maturity in your dialogue writing. இன்னும் நல்லா இருந்தது எனக்கு பிடிச்சது. எடுத்தோடனே கல்யாணம் நடிகர் சங்கத்தை கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ண சொல்கிறதுக்கு நான் விஷாலும் இல்லை, சிங்கிளாக ஊர் சுற்றிட்டு இருக்கிற சிம்புவும் இல்லை. நான் ஒரு சாதாரண ஆள் இருபத்தஞ்சி லட்சத்தில் கடன் வாங்கினா ஒரு பால்கன்லேருந்து பேசுவார். அந்த டைலாக் ரசிக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் மொத்தத்தில் இதான் படத்து டைட்டிலுக்கும் படத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. ஆமாம், நான் தான் கிங்கு, எது எதுக்கு இதுன்னு தெரியல. ஒன்று அந்த படத்தை ஜமீன்லேயே எடுத்திருந்தா பரவாயில்ல, சிட்டி உள்ளதுக்கப்புறம் ஏதோ ஒரு பேர் வைக்கணும், பெருசாக வைக்கிறது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு இல்லையா? அதான் பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். கிட்ஸுங்க கண்டிப்பாக ரசிப்பாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸும் நிறைய இடத்துல ரசிப்பீங்க. நீங்கள் கவலையாக மறந்து சிரிச்சிட்டு வரலாம். நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃபில் அந்த பாடியெலாம் ஷூட் பண்ணுறது, இங்கே போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறது நல்லா ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவானு சொல்லுங்கள். கிரிக்கெட்டை பற்றி வேறு நிறைய பேசியிருக்கேன், பா விட்றாதீங்க. நேற்று தான் more than twenty five thousand பேர் பார்த்துருக்காங்க சிஎஸ்கே கோலி அண்ட் தோனியை பற்றி ஒரு வீடியோ அண்ட் ப்ரிவியூ எல்லாமே வந்துட்டுருக்கு. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.